சார் என்ன ப்ராஜெக்ட் சார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் தான் தெரியுது, சார் இந்த மாதிரி சிறுத்தை சிவா ஒரு ஆட் ஃபிலிம் பண்ணுறாங்கன்னு. ஆடா, என்ன ஆடு அப்படின்னா ஒரு ஆட் ஃபிலிம் பண்ணுறாரு. அந்த ஆட் ஃபிலிம் வந்து வேற லெவலில் இருக்க போகுது. அது வந்து இந்த ரேசிங் டெக்னிக்ஸ் பற்றி, கார் பற்றி இதெல்லாம் நிறையா வந்து சொல்ல போகிறாரு. அது மாதிரி ஒரு ஆட் ஃபிலிம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு எனக்கு பை பை இருந்துச்சு. இந்த எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்கள் வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக போகும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆடு கொடுத்தீங்க, கொன் ஆமாம் ஆமாம் கோபம் வந்துடும். ஆமாம், தலையை வச்சு அந்த மாதிரிலாம் ஆடுனா வேறு மாதிரி இன்னோவேட்டிவாக இருக்கணும். சிறுத்தை சிவா அதை பண்ணிட்டு வர அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த ஆடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. அதுவே ஒரு பிரம்மாண்டமாக வந்து பயங்கரமாக கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுது. சிறுத்தை சிவாவும் அஜித் அவர்களும் கூட்டணி சேர்றாங்க கூட்டணி சேர்றாங்க அப்படின்னு. உடனே இதை கேட்ட உடனே வந்து இந்த குட் பேட் அக்லி எடுத்தார் இல்லையா ஆதிக் ரவிச்சந்திரன், அவர் வேற அடுத்த ஒரு படத்துக்கு வந்து ரெடி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் ஆதிக் ரவிச்சந்திரன் எடுக்கும் போதே சிறுத்தை சிவா எடுக்கிறார், சிறுத்தை சிவா எடுக்கும் போதே ஏழு விஜய் எடுக்கிறாரு, பயங்கர பிஸியாக இருக்காரு தலை. அப்போ அடுத்த வருஷம் ரேஸுக்கு நீங்கள் போகலையா தலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதான் இல்லை, அந்த பக்கம் எப்படி ஒரு விளம்பர படம் எடுக்கிறாரோ அந்த மாதிரி ஏஎல் விஜய் வந்து ஆல்ரெடி அவர் வந்து நிறைய ஆர்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு.